சளிய போட்டா, டாட்டாய் சளிய போட்டா. Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் யா.புதுப்பட்டி சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக
இலுப்பகுடி பிரதீப் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்மரி கருப்பர் அன்பு தம்பி இளையான்குடி இளையராஜா அண்ணன்
சென்னை பிரசாந்த் அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் சோழ வந்தானுக்கு அருகாமையுள்ள அழகமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காலையா ஒன்பது நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் யா.புதுப்பட்டி சிறுத்தை கனி அவர்களது சார்பாக
இலுப்பை குடி பிரதீப் அவரது வெற்றி காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையான்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் அவர்கள் சார்பாக
மதுரை மாவட்டம் சோழவந்தான் வட்டம் அழகர் மலையான் துணையோடு
தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காலையா. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் அன்பு மாமா ராதாகிருஷ்ணன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களே, மாடுபிடி வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
யா.புதுப்பட்டி பாசத்துக்குரிய அன்பான சிறுத்தை கனி அவர்கள் சார்பாக இலுப்பை கூடி பிரதீப் அவரது வெற்றி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
ஆனா நம்பர் 5 இங்க வாங்க.
நம்பர் 5.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில களம் பதிப்பதற்காக வடமாடு பயிற்சி கள நாவினி பட்டி வேட்டி அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
பாண்டி சேர்வை மண்ணின் மைந்தர் அன்பின் சாம்ராஜ்யம் பிரபி சதீஷ் சார்பாக
MMK நண்பர்கள் கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
அப்ப கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் குழு வீரர் விழா மைதானத்துக்குள்ள வந்திருக்க தங்களுக்கான இறுதி அழைப்பு. இந்த மாடு விளையாண்டுகிட்டு இருக்கும் போது உள்ள வந்துடணும்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக APM tech உரிமையாளர் அன்பு மாமா ராதாகிருஷ்ணன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் ஒரு வீரர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்கள், காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் ஆசை அவர்களின் தவ புதல்வி ஹாசினி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காலையா, சிறப்பு
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பான். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் யா.புதுப்பட்டி சிறுத்தை கனியவரது வெற்றி காளை. அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகாமையில் அழகுமலையா தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக காவனூர் ஜல்லிக்கட்டு புகழ் நொண்டிச்சாமி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழுவுடைய அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குழு அணி தலைவர்கள் விழாக்குழு சார்பாக சுமதி அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய வீரம் நாளைய வரலாறு. வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காலையா,
ஐயா வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமா இல்லை முத்தமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கைதேக்கும் 18 கைகளா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பிதனை ஏற்றிய வடமஞ்சுவிரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள ஜல்லிக்கட்டு புகழ் சாஸ்திரி நகர் வினோத்தரன் அவர்களை விழாக்குழு சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒரு காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ்
மதுரை மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிர்வாகியும் யா.புதுப்பட்டி வடமஞ்சுவிரட்டு விழாவின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சிறுத்தை கனி அவரது வெற்றி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட கண்மணி கருப்பு அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக மதுரை மாவட்டம் சோழவந்த அருகாமையிலுக்குள்ள அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு வீரம் துடிப்பட வளம் வந்து காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது.
சோழவந்தான்
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்ட.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவ மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தையர்களுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் ஒரு துணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி
தற்சமயம் 6வது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மன்னனின் பெருநகராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற தூங்கா நகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டத்தினுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட நிர்வாகி யா.புதுப்பட்டி சிறுத்தை கனி அவரது வெற்றி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக
மதுரை மாவட்டம் சோழவந்தான் வட்டம் அழகர் மலையான் துணையோடு
தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர் மிக துடிப்பட வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் குழு வீரர்கள், கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் குழுவை விழாமையந்திரத்தை நோக்கி வாங்க. இந்த மாபெரும் வரலாற்று சிறப்பு மிக்க வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையிலே தன்னந்தனியாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற விழாவின் ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தெற்கு பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்த RK கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளர் அண்ணன் RK Harikrishnan அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு புகழ் யா.புதுப்பட்டி சிறுத்தைக்கனி அவர்களது சார்பாக இலுப்பகுடி பிரதீப் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையான்குடி இளையராஜா அண்ணன், சென்னை பிரசாந்த் அண்ணன் சார்பாக மதுரை மாவட்டம் சோழவந்தான் வட்டம் அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவு குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக வடமாடு பயிற்சி கள நாவினி பட்டி வேட்டி அவரது காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக பாண்டி சேர்வை மண்ணின் மைந்தன் அன்பின் சாம்ராஜ்யம் பிரவீன் சதீஷ் சார்பாக MMK என்ற கடச்சனேந்தல் ஐயனார் கோவில் குருவியர் தங்களுக்கான இறுதி அழைப்பு. அப்ப கடச்சனேந்தல் இருக்கீங்களா இல்லையா? இந்த சுற்று இந்த மாடு விளையாடுக்கவும் உள்ள வந்துருங்க. இல்லைன்னா விழா கமிட்டி போட்டு வீர மாடு வெட்டின்னு அறிவிக்க சொல்லிட்டாங்க விழா கமிட்டி. நீங்க
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிற்கு தமிழகத்தின் தலை சிறந்த காளைகளை கொண்டு மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்ற பெத்தாம்பட்டி மண்ணின் மைந்தன் RK constructions உரிமையாளர் ஹரி கிருஷ்ணா அவர்களுக்கு சார்பாக கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் யா.புதுப்பட்டி சிறுத்தை கனியவரது வெற்றி காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜ் சென்னை பிரசாந்த் சார்பாக மதுரை மாவட்டம் சோழ வந்தானுக்கு அருகாமையில் அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா,
துட்டிப்பான காலையா துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா, கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அறிந்து வெற்றி பரிசினை எட்டி பறித்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள்.
நாவினி பட்டி வேட்டியவரது காலை வாடி வாசல் கொண்டு வந்த கடச்சனேந்தல் இருக்கீங்களா இல்லையா? இப்ப கடச்சனேந்தல் தங்களுக்கான இறுதி அழைப்பு.
கொஞ்சம் விரைந்து வந்துருங்க, உங்களுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. கொஞ்சம் விரைந்து வந்துருங்க, விரைந்து வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நாவினிப்பட்டி வேட்டியவரது காலை வாடிவாசல் வந்து கடச்சனங்கள் சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் மல்லி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கடைசி 4 நிமிடம். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது
தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஜல்லிக்கட்டு புகழ்
மதுரை மாநகர் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிர்வாகி யா.புதுப்பட்டி சிறுத்தை கனியவரது வெற்றி காலை.
அப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க, அப்ப சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க.
இப்ப காயம்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க. சப்ஸ்டியூட் எக்காரணத்தை கூட எந்திரிச்ச கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு இப்ப காயமா?
அப்ப
காயம்னா ஃபர்ஸ்ட் எங்க ஒரு ஆள் சப்ஸ்டியூட் இறங்கிலாம் கை தூக்கிட்டு இறங்க.
சப்ஜெக்ட் ஒரு ஆள் கை தூக்கிட்டு.
நீங்க உட்காருங்க, போய் நீங்க உட்காருங்க. இப்ப சோப்பு உள்ள சோப்பு சட்டை உட்காருங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
மண் கிளறும் 2 கொம்புகளா?
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
ஜோரா சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
இன்றைய வீரா வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு 9 வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப மாட்டுல தப்பக்கூடாது.
அப்ப மாட்டு மேல நீங்க மாட்டு மேல திவீலா மனசுக்கு மாட்டு மேல லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
அப்ப வீரருக்கு அன்பான வேண்டுகோள், நீங்க மாட்டு மேல தவக்கூடாது. நீங்க திமில் நினைச்சுக்கலாம், மாட்டுக்கு எந்த ஒரு இடையூறும் பண்ணக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காலையா?
ஆறறிவு கொண்ட 9 வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
புதுப்பட்டி சிறுத்தை கனி அவரது வெற்றி காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்ப அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக மதுரை மாவட்டம் சோழவந்தானுக்கு அருகாமையில் அழகுமலையான் துணையோடு தச்சம்பத்து லிங்கம் கணேஷ் நினைவுகுழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, மதுரை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிர்வாகி யா புதுப்பட்டி பாசத்திற்குரிய அன்பண்ணன் சிறுத்தை கனி அவரது வெற்றி காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் கண்மணி கருப்பர் அன்பு தம்பி இளையாங்குடி இளையராஜா சென்னை பிரசாந்த் சார்பாக மாட்டுகிற ஆரவாரம் பண்ணக்கூடாது. மதுரை மாவட்ட சோழவந்தான் அருகாமைக்குள் உள்ள அழகுமலையான் தச்சம்பத்து லிங்கம் கணேசன் நினைவு குழுவிற்கு விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.